சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட ஹுசேன் பாபு பேசுகிறேன். இப்போ நான் வேலூர் கோட்டையில் இருக்கேன். நிறைய ஜாக்கிங் இருக்காங்க. ஒரு ஜாக்கியை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். எப்படி ஒரு குதிரையை குட்டியிலேருந்து நம்ம ட்ரெயின் கொடுத்து அதை உருவாக்கி அதை தரமாக கொண்டு வரணும்னா அது இந்த மாதிரி ஆளுங்களால் தான் ஆகும். அது ரொம்ப கஷ்டம். வாயில் சொல்லிடலாம், எதை வேணாலும் பண்ணலாம், ஆனால் அதை செயல செயல்படுத்துறது தான் கஷ்டம். இப்போ இவங்களை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறதுக்காக தான் நான் வேலூர் வந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் சாதாரண ஆளுங்க இல்லை, எல்லாம் ஜாம்பவாங்க தான். பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்காங்க, அத்தனையும் ஜாம்பவானுங்க தான். ஒரு சின்ன குட்டியை கூட பெரிய அளவுக்கு தயார் பண்ணி அதை ரைடு பண்ணி ஓட்டுற அளவுக்கு திறமை உள்ள வாய்ந்த ஒவ்வொரு பசங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக வீடியோ எடுப்போம், அவங்கள்ட்ட பேசுவோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலூர் ஹுசேன் பாய் இவர் தான் வேலூர் கோட்டையில் இத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர். ஆனால் கூட பிறக்காதது ஒன்று தான். ஆனால் கூட பிறந்த மாதிரி அண்ணன் தம்பிங்களா அவர் கூட நின்று எல்லா உதவியும் பண்ணுறாங்க. அவரை வச்சு எல்லா குதிரைங்களையும் ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே நம்ம ஹுசேன் பாய் தான். எல்லாமே அண்ணன் தம்பிக்காக தான் பழகுறோம். அப்படி தான் ஒவ்வொருத்தரும் கூட இருக்காங்க. காசுக்காகவோ வருமானத்துக்காகவோ இல்லை, நட்புக்காக தான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அத்தனை பேரும் கை கொடுத்து செய்கிறாங்க. நம்மளை வழி நடத்துறது நம்ம தளபதி தான். பெரிய மனுஷன். நல்ல குதிரையை ட்ரெயின் பண்ணுறதுல இவரை விட்டா யாருமே இல்லை. எப்பேற்பட்ட குதிரையும் அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி அதை வழி கொண்டு வந்து கடிக்கிற குதிரை, உதைக்கிற குதிரை, பார்த்து பயந்து போகிற குதிரையை கூட கிட்ட பாசமாக வந்து நிற்கிற அளவுக்கு ரெடி பண்ணுறதுக்கு திறமை உள்ள மனுஷன். சும்மா நான் எல்லாம் பேசணுங்கிறதுக்காக பேசலை, அவருக்கு இருக்கிற திறமையை உங்களோட வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். அதை சொல்லக்கூட அவருக்கு மனசு இல்லை. வேணாபா என்னை பற்றி இது புகழ பேச வேணாம் தான் சொன்னார். அவரை கேட்காம இந்த வார்த்தை சொல்கிறேன். அது இதெல்லாம் அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க தான். உங்க பேரு சத்தமாக சொல்லுங்க, அவங்க கேட்கணும் இல்லை.
சைஃப். சைஃப்.
ஆ, சையத்.
சைஃப்.
எந்த ஊரு?
கொணவட்டம், வேலூர் கொணவட்டம்.
வேலூரேவா? வேலூர் சையத். இவரும் குதிரையை ட்ரெயின் பண்ணுறதுல வல்லமையான ஒரு தம்பி. நம்ம வேலூர் பாய் கூட தான் ட்ராவல் பண்ணுறாரு. உண்மையிலே நல்ல மனுஷன். எப்பேற்பட்ட குதிரையும் எப்படி வேணாலும் ட்ரெயின் பண்ணுறாரு. அதை ஜாக்கி தான். இதுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். அடுத்த இன்னொரு தம்பி இருக்கு. அப்படி பாய், உங்கள் பேர்?
என் பேர் நிஜாம்.
சத்தமாக சொல்லுங்கள்.
நிஜாம் பாய்.
நிஜாம். என்னவோ நிஜாம் சொன்னாங்களே.
கேப்டன் நிசாம்.
ஆ, கேப்டன் நிஜாம். பேரை மறந்துட்டேன். ஆள் ஹைட்டு தான், ஆனால் எப்பேற்பட்ட குதிரையும் உட்காந்து ட்ரெயின் பண்ணி ஓட்டினார்னா அவர் கண்ட்ரோலுக்கு வரும். அந்த அளவுக்கு அவர் ட்ரெயின் பண்ணக்கூடிய மனுஷன். குதிரை நல்லா பாசமாக நல்லா பார்த்துக்கிறாரு. குதிரை அழிஞ்சு போயிட்டு இருக்கிற இந்த காலத்தில் மற்ற வேலைக்கு போகலாம், எவ்வளவு ஆயிரக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனால் அதை நினைக்கல. நமக்கு இந்த குதிரைங்க தான் உலகம், இதுதான் நமக்கு உயிர். அந்த ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பாய் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாரு. உண்மையிலேயே சந்தோஷம் பாய். இன்னும் நம்ம பசங்க இருக்காங்க. நீ இந்த ஊரு?
குடியாத்தம்.
குடியாத்தம் கரெக்டா? தம்பி பேரு தேவா, குடியாத்தம். ஆனால் இருக்கிறது பூரா நம்ம கோட்டையில் ஹுசேன் பாய் கூட தான். இவரும் குதிரையை நல்லா ட்ரெயின் பண்ணுவார். சின்ன வயசு தான், இந்த வயசுலேயும் மற்ற வேலை இதுங்க வேண்டாம், எனக்கு குதிரை தான் முக்கியம்னு இறங்கி இந்த ஃபீல்டில் இதை பார்த்துட்டு இருக்காரு. குதிரையை நல்லா ட்ரெயின் பண்ணி ரைடிங் ஓட்டுறதுல வரையும் குதிரையை பராமரிக்க வரையும் பார்த்துக்கிற வரையும் நல்ல ஒரு திறமை வாய்ந்த பையன். ரொம்ப சந்தோஷம் குட்டி. ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். உங்கள் பேர்?
முகமது முதசிர்.
முகமது முதசீர்.
முதசிர்.
இவரும் குதிரைக்கு ட்ரெயின் பண்ணுறவர் தான், ட்ரைனிங் கொடுக்குறவர் தான். எல்லாத்த விட மெயினாக குதிரைக்கு லாடம் அடிக்கிறதுல நல்ல மனுஷன் கரெக்டாக அடிப்பார். எவ்வளோ பெரிய குதிரையாக இருந்தாலும் சரி, அது அறுபத்தி நாலு இன்ச்சு உயர குதிரையாக இருந்தாலும் சரி, அடம் பிடிக்கிற குதிரையாக இருந்தாலும் சரி, காலே கொடுக்காத குதிரையை கூட கரெக்டாக ஒரு லாடம் அடிப்பார். மிஷின்லேயே அதை வெட்டுறது எல்லாம் அதை க்ளீன் பண்ணி ஆணி அவர் அடித்தாருன்னா ஒரு ஆணி கூட அவர் சீக்கிரம் கலண்டு உழுவாது. அந்த அளவுக்கு க்ளீனாக லாடம் அடிப்பார். லாடம் அடித்தாலும் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லாமல் குதிரை போகிறதுக்கான கரெக்டான ஒரு லாடம் அடிக்கிற மனுஷன் இந்த வயசில் அந்த தொழில் கற்று செய்கிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். எங்கே கிடைக்கிறாங்க, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரம் ட்ராவலாக இருந்தாலும் சரி, பாய் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஃபோன் பண்ணால் பாய் போய் நீங்கள் அடிச்சு கொடுப்பீங்களா? அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி கம்மியாக இருந்தால் அதுக்கு ஒரு ரேட்டு, தூரமாக இருந்தால் ட்ராவலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. ஏன்னா போய் ஒரு நாள் ஆகுது இல்லையா? அவர் நம்பர் தரேன், கால் பண்ணுங்க. வந்து எவ்வளோ பேர் குதிரையாக இருந்தாலும் நாடகம் அடிச்சு கொடுப்பாரு. ரொம்ப சந்தோஷம். அபி வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் போல.
உங்கள் பேர்?
கிரி.
கிரி. என்ன ஊர்? மாதனூர். மாதனூர் கிரி. இவர் குதிரையை பார்க்க தான் வந்திருக்காரு. குதிரை பிரியர். நம்ம ஹுசேன் பாய் கூட நல்ல ஒரு நட்பில் இருக்கிற ஒரு மனுஷன். குதிரையில ரொம்ப பாசம் உள்ளவர். வந்து குதிரைங்களை பார்க்கணும், பார்த்தா தான் அவருக்கு ஒரு திருப்தி. எல்லா குதிரையும் பார்ப்பாரு. பார்த்துட்டு போகத்தான் நட்பு ரீதியாக வந்திருக்காரு. நம்ம
நல்ல மனுஷன் கிரி.
பாய்னா ரொம்ப பிடிக்கும் அவரு. எப்படி இருந்தாலும் மாசத்துல ரெண்டு முறையாவது வந்து பாயை பார்த்துட்டு குதிரையும் பார்க்காம போனால் அவருக்கு மனசு ஆறாது.
மாசத்துல ரெண்டு தடவை வருவார் அவரு.
நம்ம பாராட்டணும் இல்லை, இந்த வயசுல குதிரை மேலே எவ்வளோ பிரிய வச்சிருக்காருல்ல, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது மானா ஓடி போயிடு. வேற யார் இருக்கிறாங்க? அவரு கரெக்டா? ஏ வணக்கம்.
வரங்கண்ணா.
உங்க பேரு சத்தமா சொல்லுங்க.
ராஜுண்ணா. ராஜுண்ணா.
ராஜு. என்ன ஊரு?
பொன்னைண்ணா.
பொன்னை.
வள்ளிமலை பொன்னை.
எங்க?
வள்ளிமலை பொன்னை.
வள்ளிமலை பொன்னை. ஏதாவது குதிரை வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குங்க.
என்ன குதிரை இருக்கு?
பெண் குதிரை இருக்கு, ஆண் குதிரை ஒன்று இருக்கு. பெண் குதிரை வந்து சேல்ஸ் பண்ணிட்டேன்.
ரெண்டு குதிரை இருக்கு.
பர்வேஸ் அண்ணா தான் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு போவேன்.
அண்ணா குதிரையை நம்ம ஆம்பூர் பர்வேசாலம் யூடியூப் சேனலில் போட்டிருக்காரு, சேல்ஸ் ஆயிருச்சு. வேலூருக்கு வந்திருக்காரு குதிரைங்களை பார்க்கறதுக்கு. வேற ஏதாவது இப்போ குதிரை வாங்கி போகிற எய்ம் இருக்கா?
ஆமாங்க, நான் பார்க்கறது வந்து
குதிரை வாங்குற எய்ம் தான் வந்திருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். சொல்லுங்க, ஏதாவது சொல்றதா சொல்லுங்க. என்ன
இல்லைண்ணா.
நம்ம ஆம்பூர் பர்வேஸ் பாயும் வேலூர் கோட்டைக்கு வந்திருக்காரு. நம்ம அவர்கிட்டயும் பேசுவோம். பர்வேஸ் பாய், பாய் பர்வேஸ் பாய் வாங்க.
சொல்லுங்க பாய்.
ஓட்டினா ஜம்முன்னு இருக்குது, ஓட்டாம
என்ன வந்திருக்கீங்க சொல்லுங்க, ஜனங்க பார்ப்பாங்க, பேசுங்க.
வீடியோ எடுத்துக்கிறீங்களா? ஏன்னா இல்ல வந்தா நான் சும்மா அப்படியே ஹுசேனை நான் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். குதிரை வேற நேற்று யூடியூப்ல போட்டிருந்தேன், அது நிறைய கஸ்டமர் கேட்டுருந்தாங்க, அண்ணா வீடியோ காலில் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
போட்ட பழக்கம்
அதுக்காக வந்திருந்தேன். பார்த்தா நம்ம ஹுசேன் பாபு வந்துட்டுருக்காரு. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவரும் வந்து எப்போனா ஆம்பூர்ல வந்து மீட் பண்ணிட்டு போவாரு.
பிச்சாடி போட்டாலே
சரி, இன்னைக்கு சொல்லாம கொள்ளாம வந்துட்டு இருக்கிறாரு. ஏன் பாய் எனக்கு ஃபோனே பண்ணாம வந்துட்டுக்கிறீங்க?
தெரிஞ்சு அப்படியே இருக்கு.
வரணும், எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஆசை இருந்தது.
சரி, நீங்க எங்க வரீங்க திடீர்னு ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டு நிறைய பேர்கிட்ட எல்லாம் பேட்டி எடுத்து வீடியோ எல்லாம் போடுறீங்க, நல்லா தான் பண்ணின்னு இருக்கிறீங்க, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயின்னு இருக்கிறீங்க. ஓகே, அப்புறம் நீங்க நிறைய குதிரை எல்லாம் பார்த்து போடுறீங்க இல்லைங்களா, வண்டி போறது எல்லாம் போறது, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க சேல் பண்றதெல்லாம் உங்களுக்கு கஸ்டமர் என்ன இது பண்றாங்க?
கஸ்டமர் ரொம்ப விரும்பி தான் ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோட்டோ அனுப்புகிறாங்க.
ஓகே
சில இடத்துல போய் நானே நேரில் பார்த்தும் ஃபோட்டோ போடுறேன்.
ஓகே ஓகே
முடிஞ்ச அளவுக்கு ஜனங்களுக்கு கஷ்டம் இல்லாமல், யாரும் அதில் ஏமாந்து போகாமல், ஒரு அதாவது லாஸும் வராமல் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்கு தான் இந்த சேனலு, இந்த கஷ்டம், இந்த உழைப்பு எதுவுமே பணத்துக்காக இல்லை.
இல்ல பாய், இன்னொரு என்ன விஷயம்னா, ஆக்சுவலி நான் என்ன பண்றேன்னா, நிறைய பேர் எனக்கு வந்து வீடியோ அனுப்புறாங்க, பாய் இந்த குதிரை இருக்கு, இந்த ஹைட்டு, இந்த வயசு, இது சுழி, அவங்க சொல்றது நான் அப்படியே போட்டுறேன். பட் நீங்க என்ன பண்றீங்க, அந்த மாதிரி போடுறது எல்லாமே நீங்க நேர்ல போய் கூட அந்த குதிரை எல்லாம் காமிச்சு போடுறீங்க பாத்தீங்களா, அது வந்து நீங்க டைம் எடுத்துட்டு போறீங்க பாய், அது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் பாய்.
ஜனங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான். நாம் மறைஞ்சாலும் நம்ம பேர் மறைக்கக்கூடாது.
கண்டிப்பா
நாங்கள் எங்கள் ரெண்டு பேர் மறைஞ்சாலும் எங்கள் ரெண்டு பேர் பேரும் கடைசி வரையும் நிலைக்கணும். நல்ல மனுஷங்க இருந்தாங்க, வாங்கி கொடுத்தாங்க, அவங்களால நாங்கள் குதிரைங்களை வாங்கினோம், வாழ்ந்தோன்னு இருக்கணுமே தவிர எங்களால் ஒரு லாஸ் கூட ஆகக்கூடாதுங்கிறது தான் எங்கள் ஆசை. எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும்னு தான் எண்ணம். ஆனால் எதுலையாவது ஒன்று கரும்புள்ளி வந்துடுது, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நல்லதாக வரணுங்கிறது தான் எங்கள் எண்ணம். இதில் என்ன விஷயம்னா, இந்த இளம் வயசில் என் மற்ற ஃபீல்டுக்கு போயிருக்கலாம். அவர் இருக்கிற சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறாரு, சினிமா ஸ்டார் மாதிரி இருக்காரு.
பாய், அப்படியெல்லாம் இல்லை பாருங்க, பாய் சும்மா இப்படிலாம்
ஆனால் இவர் வேற ஒரு ஜாப்புக்கு போயிருக்கலாம், கவர்மெண்ட் ஜாப்பை ட்ரை பண்ணியிருக்கலாம், சம்பாரிச்சிருக்கலாம், லட்சக்கணக்காக கவர்மெண்ட் உத்தியோகத்தை போய் வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு குதிரை இனம் வேணும், இது நம்ம ரொம்ப முக்கியங்கிறன்னு இந்த ஃபீல்டில் இறங்கி மொத மொத பார்ட்டியோட நம்பரை கொடுத்த மனுஷனே அவர் தான். நானே அவரை பார்த்து தான் போட்டேன்.
இல்ல பாய்.